கோவை மாநகராட்சி 52வது வார்டு பீளமேடுபுதூரில் நடைபெற்ற பீளமேடு பகுதி கழகம் 1 செயலாளர் துரை.செந்தமிழ்ச் செல்வன் தந்தையும் முன்னாள் மாவட்ட துணைச் செயலாளருமான துரை தேவராசன் அவர்களின் 31ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்வில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பொங்கலூர் நா. பழனிசாமி, கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், மாநில மருத்துவர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் கோகுல் கிருபா சங்கர் ஆகியோர் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் வி. பாலசுப்ரமணியம், பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், பகுதி கழக செயலாளர்கள் எஸ். எம். சாமி, ப. பசுபதி, வட்டக்கழக செயலாளர் கி. நாராயணன், க. மணிகண்டன், மாமன்ற உறுப்பினர்கள் அம்பிகா தனபால், சித்ரா வெள்ளிங்கிரி, பகுதி கழக நிர்வாகிகள் சுப்பிரமணியம், பந்தல் ரவி, துரைசாமி, லட்சுமி, டி. எம். மணி, சின்னசாமி, கஸ்தூரி அருண், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் ரா. தனபால், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் க. மணிகண்டன், எஸ். எம். எஸ். சுதாகரன், ரா. வாசுதேவன், லாரா பிரேம்தேவ், சுரேஷ்குமார், கமல், மனோகரன், நட்ராஜ், சக்திவேல், கோவிந்தராஜ், சுந்தர்ராஜ், மாணிக்கம், மனோகரன், அமுதா, டெம்போ குருசாமி, சுரேஷ்குமார், செந்தில்குமார், வேலுச்சாமி, பூபதி, சங்கர், தகடூர் செல்வம், பரத்குமார், சத்யராஜ், நவீன்குமார், பிரணீத், ரூபேஷ், வீரமணி, தினேஷ், அன்சாரி, தளபதி பட்டேல், கார்த்திக், வெங்கடேஷ், மகளிர் அணி லோகேஸ்வரி, காந்திமதி, விஜயராணி, விஜயலட்சுமி, அன்பரசி, அன்பழகன், கோவிந்தராஜ், செந்தில், புகழ், தாமஸ் துரை, முத்துப்பாண்டி, நெல்லை ராஜ்குமார், இளவல் விஜய், கழக முன்னோடிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.